வணக்கம் நண்பர்களே, இப்போ நீங்க காண போற விஷயம் உங்க வாழ்க்கைய அடுத்த லெவலுக்கு கொண்டு போகும். கடைசி வரைக்கும் பாருங்க, ஒரு சூப்பர் சர்ப்ரைஸ் காத்திருக்கு. பொள்ளாச்சியின் அருகில் உள்ள வேட்டைக்காரன் புதூர் என்ற கிராமத்தில் மகான் அழுக்கு சித்தர் திருக்கோயில் உள்ளது. அழுக்கு சித்தர் என்றால் மானிட வர்க்கத்தில் அவர் அவர் கர்மாவால் ஏற்படுகின்ற அழுக்கை நீக்கி அவர்களுக்கு நல்ல அருள் வழங்கியவர் என்று பொருள் கொள்ளலாம். இதனை மக்கள் சித்தர் குளிக்க மாட்டார், எப்பொழுதும் அழுக்கு உடையுடன் காணப்பட்டதால் அவரை அழுக்கு சித்தர் என்று அழைத்தது ஏற்புடையதல்ல. அதுபோல பார்த்தால் பழனி அருகில் கனகம்பட்டி என்ற ஊரில் மூட்டை சாமியார் என்று ஒருவர் இருந்தார். அவர் மானிடர்களின் கர்மா மூட்டையை களையக்கூடிய ஆற்றல் பெற்றவர் என்பதால் அந்த பெயர் வந்தது. மூட்டைகளை சுமந்தவர், அதனால் அவருக்கு மூட்டை சாமி என்று நினைப்பது தவறு. இவர்கள் இருவருமே கர்மா என்னும் மூட்டையை களையக்கூடிய ஆற்றலை பெற்றவர் கள் ஆவார்கள். எனவே இந்த பகுதியில் அழுக்கு சித்தரை பற்றி பார்ப்போம். இப்படி எண்ணற்ற சித்தர்கள் இந்த மண்ணில் தோன்றி இந்த மானிட வர்க்கம் பாவ கர்மாவில் இருந்து விடுபடவில்லை, வாழ்வில் மேன்மை அடையவும் இல்லை. ஏன் என்று சிந்தியுங்கள். அழுக்கு சித்தர் தன் நலன் கருதாதவர், பொருட்கள் மீது பற்றற்றவர், எப்போதும் பிரணவ மந்திரத்தையும் ஐந்தெழுத்து மந்திரத்தையும் மனதில் ஓதிக்கொண்டே இருப்பார். இவர் அடிக்கடி வெட்டவெளி தியானத்தை மேற்கொள்வார். பிரபஞ்ச சக்திகளின் ஆற்றலை பெற்றவர். நோய்களை விபூதியின் மூலம் குணப்படுத்தினார். குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியார்களுக்கு ஈசனின் அருள் ஆற்றலால் விபூதி பிரசாதத்தின் மூலம் குறைகளை நிவர்த்தி செய்தார். அதன் மூலம் மக்களின் நன்மதிப்பை பெற்றார். இவர் தனக்கு என்று எதையும் வைத்துக் கொள்ளாதவர், பற்ற வாழ்க்கையில் வாழ்ந்தவர். இவர் எங்கு இருந்து வந்தார்? இவர் இருப்பிட இதே ஊரே சார்ந்ததாத என்பது சரியாக அறிய முடியவில்லை. அதுபோல் இவரது பிறப்பு பற்றியும் சரியான தகவல் இல்லை. இருந்தாலும் ஒரு ஆற்றல் பொருந்திய சித்தரை பற்றி மக்கள் தெரிந்து கொண்டு அவர் நல்லாசி பெற்று பலனடையும் பொருட்டு அவரது சித்துக்களை பற்றியும் கீழே பதிவு செய்யப்படுகிறது. இவருக்கு என்று தனியே குரு இருந்த தகவலும் இல்லை. பிற்பகுதியில் சேலத்தை சேர்ந்த அப்பா பைத்தியம் என்ற சித்தர் ஈடுபாடு உடையவராக இருந்துள்ளார். அவர் மூலம் சில திருப்பணிகள் நடந்தாக செவிவழி செய்திகள் உண்டு. இவர் வேட்டைக்காரன் புதூரில் தனது பக்தரின் ஒருவர் வீட்டில் தங்கியிருந்துள்ளார். இவர் இறையாற்றல் மூலம் ஞானத்தை பெற்றமையால் எதையும் முன்கூட்டியே அறியும் ஆற்றல் பெற்றவர் ஆவார். ஒரு சமயம் பக்தரின் வீட்டில் இட்லியும் தேங்காய் சட்னியும் இருந்ததை கண்டு அதனை கொண்டு வா என்றார். ஒரு ஆன்மீக அன்பர் புராண நூலை படித்துக் கொண்டு இருந்தபோது விளக்கில் எண்ணெய் இல்லை. உடனே சித்தர் அதில் இருந்த தண்ணீரை ஊற்றி விளக்கை எரிய செய்து அவருக்கு உதவினார். ஒரு சமயம் அந்த ஊருக்கு அருகில் உள்ள ஒடைகுளம் என்ற ஊரில் சிவகீர்த்தனை நடந்து கொண்டிருந்து அங்கு சென்ற இவர் காலில் நரகல் இருந்ததால் சபையில் நாற்றம் அடித்ததாம். சித்தரை பார்த்து காலை சுத்தம் செய்ய சொன்னார்களாம். சித்தர் அவர்களை திட்டிவிட்டு போய்விட்டார். அவர் சென்றவுடன் அவ்விடத்தில் மல்லிகை, முல்லை, ஜவ்வாது, மனோரஞ்சிதம் போன்ற மலர்களின் வாடை கம கமென வீசியதாம். அப்போது மக்கள் இவர் சித்தர் என்பதை உணர்ந்தனர். ஒரு சமயம் ஒரு டாக்டர் இவரை தவறாக புரிந்து கொண்டு சண்டையிட்டதால் டாக்டரின் காது வீங்கி ஆபரேஷன் செய்து கொண்டு அந்த ஊரை விட்டு போய்விட்டாராம். அதுபோல் ஒரு சமயம் ஈஸ்வரன் கோயில் லிங்கத்தின் மீது சுற்றியிருந்த கருநாகத்தை கையால் எடுக்கும்போது அரவன் கடித்தும் இவர் இறக்காமையைக் கண்டு மக்கள் இவரை சித்தர் என்பதை உணர்ந்து கொண்டனர். சித்தர்களுக்கு இயற்கையை வெல்லும் ஆற்றல் உண்டு என்பதை இவர் மெய்ப்பித்துள்ளார். அதன்படி அருகிலுள்ள பெத்தநாயகனூருக்கு செல்லும் போது ஆழியாற்றில் தண்ணீரில் மூழ்கி கரை சேர்ந்துள்ளார். அப்போது தமது நண்பரை பார்த்து, தண்ணீர் அதிகமாக இருப்பதால் யாரும் தண்ணீரில் இறங்க வேண்டாம் என்றும் சிவனை வழிபட்டுள்ளார். கனமான பாறாங்கல்லை கூட இவர் ஈசனின் விபூதியை போட்டு மிகவும் சுலபமாக தூக்கி நிறுத்துவார். சித்தர் தான் சமாதி ஆகும் இடத்தை, அதாவது தற்போது ஜீவ சமாதி இருக்கும் இடத்தை முன்கூட்டியே அறிந்து அங்கு வன்னி, வேம்பு, வில்வம் போன்ற மரக்கன்றுகளை வைத்து வளர்த்து வந்தார். பின்னாளில் அவர் அந்த மரத்தடியின் நிழலில் பனிரெண்டு நாட்கள் தியானம் இருந்து பிரபஞ்ச சக்தியுடன் இரண்டர கலந்துள்ளார். அந்த இடமே இப்போது அழுக்கு சித்தர் திருக்கோயில் என்று அழைக்கப்படுகின்றது. இவருக்கு ஒவ்வொரு ஆண்டும் கார்த்திகை மாதம் மிருக சீரிஷம் நட்சத்திரம் அன்று குருபூசை விழா நடைபெற்று வருகின்றது. இதில் சித்தர் சமாதியான இடம் திருவார் திரு அழுக்குச்சாமிகள் திருக்கோயில் என்று பெயரிடப்பட்டுள்ளது. இதுல இன்னும் சில ஆச்சரியமான விஷயங்கள் இருக்கு. அதை அடுத்த வீடியோல சொல்றேன். கண்டிப்பா மிஸ் பண்ணாம பாத்துடணும். சப்ஸ்கிரைப் பண்ணி வெயிட் பண்ணுங்க.